உற்சாகமான ஒரு கரகோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்,
டப்புன்னு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எடுத்துட்டு
பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி. ரெண்டு கரங்களையும் உயர்த்தி சொல்ல வேண்டும் தலைவர் வரும் பொழுது உற்சாகமாக. அந்த உற்சாகம் தமிழகத்தில் தென்காசியில இருக்கக்கூடிய ஐந்து சட்டமன்றமும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் வலுவாக நிற்கிறது என்று கட்டியம் கூறும் அளவிற்கு தெளிவாக நிற்க வேண்டும். இந்த பொதிகை மலையிலிருந்து வரக்கூடிய தென்றல் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய புயல் காற்றாக எழும்பும் அளவிற்கு உற்சாகமாக கூற வேண்டும். அந்த அளவிற்கு நம்முடைய உற்சாகம் நம்முடைய கரங்களிலே, நம்முடைய போடக்கூடிய கோஷங்களிலே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. நமது பிரதமர் நரேந்திர மோடி, நமது பிரதமர் நரேந்திர மோடி. யாத்திரை நாயகன் திரு நயினார் நாகேந்திரன், யாத்திரை நாயகன் திரு நயினார் நாகேந்திரன், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு நயினார் நாகேந்திரன். பாரத் மாதா கி. நெல்லை தந்த சிங்கம் திரு நயினார் நாகேந்திரன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பொதிகையின் மைந்தன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி. வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும்,
யாத்திரை வெல்லட்டும்,
யாத்திரை வெல்லட்டும்,
யாத்திரை வெல்லட்டும், பாஜகவின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், திரு யாத்திரை நாயகன் திரு நயினார் நாகேந்திரன், நெல்லை தந்த சிங்கம் திரு நயினார் நாகேந்திரன், பொதிகையின் மைந்தன் திரு நயினார் நாகேந்திரன்.
யாத்திரை வெல்லட்டும்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. இதோ நமது மாநில தலைவர் அவர்கள் வந்து விட்டார்கள். உங்களை எல்லாம் பார்ப்பதற்காக வந்து விட்டார்கள். தென்காசி மாவட்டத்திற்கு வருகை தந்து இருக்கிறார்கள். உங்களுடைய பலத்த கரகோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஆன்மீக பூமி நம்ம தமிழ்நாடு இருள் மேகம் சூழ்ந்திருக்கும்.
வந்து விட்டார்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, நெல்லை தந்த சிங்கம் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், யாத்திரை நாயகன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர் உங்களுடைய பரத்த கலகோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அவர்களுக்கு மாவட்ட தலைவர் திரு ஆனந்தன் அவர்கள் தற்பொழுது மலர் மாலை அணிவிக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக.